குறைகளை சொல்லி நிவர்த்திக்கலாம் என்று சொன்னால் நண்பன் நண்பன் என்ற நிலையில் கேட்டு உணர்ந்தாலே போதுமானது. இந்த நஞ்சின் தன்மை அங்கே வளர்ந்து நஞ்சு நண்பனுடைய நிலைகளும் சோர்வடைய செய்து அவனிடத்தில் தீமைதான் நாம் உண்டாக்க முடியும். இதை போல பற்று பாசம் கொண்டு நம்மை காத்திட வேண்டும் என்று தன் குடும்பத்தார் எண்ணினாலும் அதனின் தன்மை கொண்டு நஞ்சினை நமக்குள் வளர்த்து குடும்பத்திற்குள் அனைத்துமே நஞ்சினை தான் பாய்ச்ச முடியும். ஆக இதை போலதான் இப்போது இங்கே கேட்டுணர்ந்தோர் அனைவரும் இதை போல தியானித்து தீயதை நமக்குள் வராது ஆத்ம சுத்தி என்ற நிலைகள் நுகர்ந்து இந்த உணர்வின் ஆற்றல் மிக்க இச்சக்தியை நீங்கள் நுகர்ந்து கொண்டு அடுத்த நண்பனிடம் இதை போல உங்களுக்குள் சுத்தப்படுத்திக் கொண்டே வந்தால் உங்க நண்பனிடம் நீங்க பேசினாலும் அவர் அறியாது வந்த தீய வினைகளை உங்க சொல்லை கேட்கும் போது நீங்கிடும் தன்மை வருகின்றது. இதை போல நாம் எடுத்துக்கொண்ட உயர்ந்த உணர்வின் அலைகள் நாம் மூச்சால் பேச்சால் சொல்லால் வெளிப்படும் இந்த நிலையில் சூரியனின் காந்த சக்தி அது கவர்ந்த அலைகளாக தொடர்கின்றது. இப்ப பெரும் கடலாக இருக்கும் நிலைகள் உப்பு, அதனின் நிலை கொண்டு பெருங்காயத்தை கரைத்தாலோ நல்ல மனம் வருகின்றது. கரைக்கும் போது அடுத்த கணம் அந்த பெருங்காயத்தின் மனம் மறைந்து விடுகின்றது. இப்ப கடல் அலைகளைப் போல மனிதனுடைய வாழ்க்கையில் வெறுப்பும் வேதனையும் சோகமும் சஞ்சலமும் சலிப்பும் இதை போன்ற உணர்வுகளே கடலுக்குள் உப்புக்குள் கைப்பும் மற்ற உணர்வின் தன்மை அடைவது போல மனிதனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடத்திலும் நாம் நாளை என்ன செய்வதென்று பய உணர்கொண்டு இன்று நடக்கும் அசம்பாவிதங்களும் மற்ற ஒவ்வொரு இடமும் இன்று மழை பெய்யாத நிலைகள் வரப்போகும்போது இன்று இந்த வருடம் மழை இல்லை என்று விஞ்ஞான அறிவு கொண்டு சொன்ன உடனே நாம் எடுத்துக்கொண்ட வேதனையும் அடுத்த என்ன செய்வோம் என்ற நிலையும் இன்றைய சூழ்நிலையில் நாம் ஜனப்பெருக்கத்துக்கு தக்கவாறு குடிக்கும் தண்ணீருக்கு 15 நாளைக்கு ஒரு தரம் காத்திருந்து ஒரு குடம் நீர் கொண்டிருந்து நாளை என்ன செய்வதென்று தவித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் நாம் எண்ணிக்கொண்ட உணர்வுகள் அனைத்தும் நமக்குள் நஞ்சாக பாய்ச்சி நம்மை அறியாமலேயே இந்த உணர்வின் தன்மை வெளிப்படுத்தும் நிலை வரப்பும் போது எந்த வேதனை பற்றி நாம் இட்டோமோ இந்த மூச்சலைகள் இயற்கையின் தன்மை விளையும் இந்த மேக கூட்டங்கள் கலந்து கலந்து அந்த மேகங்களில் இருக்கக்கூடிய மழையை நம்முடைய எண்ணமே தடைப்படுத்தி விடுகின்றது. இதை போல நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் வேட்கைகள் எவ்வளவு ஆயாசமாக பேசுகின்றோமோ இந்த உணர்வின் அலைகள் படரச் செய்து நமக்கு நீர் சுரக்கும் மேகங்களாக கூடி, ஆனால் அதே சமயம் கடலின் உப்பின் தன்மையான நிலைகள் காற்று எடுத்திருந்தாலும் அதனின் தன்மை கொண்டு மேகங்களிலே கலந்து எடை கூடிய நிலைகள் ஆகும்போது மேகங்கள் நீராக வடிந்து வருவதை இதை தடைப்படுத்தும் நிலையாக ஆகிவிடும். ஆக நஞ்சு கொண்ட உணர்வின் தன்மை நமக்குள் வேதனையும் சோறும் அடைந்து நாம் நீருக்காக அலைந்து கொண்டிருக்கும் இந்த வேதனையுடன் கொண்ட இந்த உணர்வுகள் எதனை நீராக ஏங்கி நாம் தவிக்கின்றோமோ இது மனிதன் மிக ஆற்றல் மிக்க மனிதன். ஆக இதற்குள் முழுமையடைந்த இந்த நிலையில் எந்த ஏக்கத்தின் தன்மை நாம் அதிகமாக பிறக்கி அதன் ஆயாச உணர்வுகள் வெளிப்படுத்துகின்றோமோ சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அதனின் நிலைகளுக்கொப்ப மழை பெய்தாலும் அதை மேல பெய்ய விடாதபடி அதை தடைப்படுத்தும் நிலை வருகின்றது. அதே சமயம் மழைக்கு ஏங்கி இன்றைக்கு தண்ணீருக்கு நீங்க ஏங்கியிருந்தாலும் கீழே ஒரு மணி நேரம் மழை பெய்தால் போதும், உங்க உணர்வுகள் என்ன செய்யும்?
மழை பெய்து என் காரியத்தை கெடுத்து விட்டது, அங்கு போக முடியவில்லை, கெடுத்து விட்டது, நான் மிளகாய் காய வைத்து வந்தேன் கெடுத்து விட்டது, தொலைஞ்சு போற மழை என்று நாம சாபமிடும் நிலைக்கு வருகின்றோம். இதை போல சிறுக சிறுகிட்ட சாபமும் இதே சூரியன் காந்த சக்தி எடுத்து அதை வளைத்துக் கொண்டிருக்கின்றது. நீங்க எங்கேயாவது மழை பெய்து விட்டால் மழை பெய்த உடனே இப்ப மழை இல்லை என்று இருப்போம். நம்ம காரியத்துக்கு வேலைக்கு போகும்போது தடைப்பட்டு இந்த நேரத்தில் தொலைஞ்சு போற மழை வந்து எனக்கு வந்து விட்டதே என்று நினைக்கிறோம். நமக்கு நாமே சாபமிடும் நிலைகள். கீதையில இதைத்தான் நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். மக்கள் மத்தியில அனைத்தும் நாம் வாழ வேண்டும் என்று இருந்தால் அதனாலும் சமயத்திற்கு நாம் எண்ணியபடி அப்போதே நடக்க வேண்டும். அடுத்து நாம் அடுத்த சமயம் நடப்பதை தனக்கு வசதியாக தான் இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம். ஆனால் அதே சமயம் வசதியா இருக்க வேண்டும் என்று மழை பெய்தாலும் அந்த மழையை பழித்து பேசுவதும் சாபமிடும் நிலைகளை நாம் இட்ட இந்த உணர்வுகள் மனித உடலுக்குள் மிக சக்தி வாய்ந்த நிலைகள். ஆக அணுவின் வளர்ச்சி முதல்லே விஷத்தின் தன்மை தாக்குதலால் அது இயக்கப்பட்டு அதனை உணர்வின் வேகங்கள் அது இயக்கப்படும் நிலைகள் கொண்டு அணு உருவாகி ஆவியான நிலைகளிலிருந்து அணுவின் தன்மை கோளாக மாறி கோளுக்குள் அணுவின் ஆற்றல் பெருகி அது வெளியிடும் நிலைகள் மீண்டும் இப்படியாகி அதை காட்டிலும் கோளை காட்டிலும் நட்சத்திரங்கள் கதிரியக்க சக்தியாக மாறி அதனின் ஆற்றல் மற்றவருடன் தாக்கி அதனின் உணர்வு கொண்டு சூரியனாக மாறி சூரியன் தன்மை கொண்டு ஒளி சக்தியாக மாறி அணுவின் வளர்ச்சியானாலும் மீண்டும் ஒரு பிரபஞ்சமாக்கி பிரபஞ்சத்துக்குள் வடிக்கப்பட்டு அந்த உணர்வின் தன்மை கோளாகி அந்த கோளுக்குள் நாம் பூமியும் ஆகி இதற்குள் மற்றதும் வடித்து தாவர இனங்கள் உருவாகி இந்த தாவர இன சத்து கலவைக்குள் அது உயிரணுவாக உருவாகி அதனின் உணர்வின் தன்மை கொண்டு அந்த உணர்வின் சத்தை தான் அந்த உயிரணு நுகர்ந்து அந்த மனத்தை எண்ணமாக மாற்றி இதனின் தன்மை கொண்டு ஒளியாக மாற்றி வரும் இந்த மனிதனின் உயர்ந்த சக்தியான நிலைகள் மனிதனான பின் இந்த உயிருடன் ஒன்றிய உணர்வின் தன்மை ஒளியாக மாறி இவன் மனிதன் விட்டு சென்ற பின் உயிருடன் ஒன்றிய நிலையான சரீரம் பெற்ற அந்த ஞானிகள் இருக்கின்றனர். ஆனால் அந்த ஞானிகள் இட்ட இந்த அலைகளை நாம் பெற முடியாது. இந்த அதே சமயம் நாம் நம்முடைய நிலைகளை நஞ்சு கொண்டதாக மாற்றி நாம் தீமையுடைய நிலைகளை ஆகிக்கொண்டிருக்கின்றோம். சூரியன் அழிந்திடும் சக்தி பெற்றது. மனிதனான பின் இந்த உணர்வின் தன்மை ஒளியானவர்கள் இன்று அழியா சரீரம் பெற்றவர்கள். இப்படித்தான் நாம் வளர்ச்சியின் தன்மை வளர்ந்து வந்தாலும் நாம் இன்று நாம் முழுமையல்லாது இன்று நாம் எந்தெந்த உணர்வின் தன்மையை நாம் உடலில் சேர்த்துக் கொள்கின்றோமோ இந்த உயிருடன் ஒன்றி இந்த உடலை எத்தனை வேதனைப்படுகின்றோமோ அத்தனை வேதனை உடலை விட்டு சென்ற பின் ஒருத்தர் தற்கொலை செய்து கொள்ளப்படும் போது அவர் தூக்கிலே பட்டால் கடைசி நிமிஷம் எந்த வேதனைப்பட்டாரோ அந்த வேதனை உணர்வுகள் கடைசியில் மிஞ்சி இந்த உயிரான்மாவை சேர்ந்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்றாலும் மீண்டும் மனித உடலுக்குள் சென்றால்தான் இந்த உயிரான்மா மனிதனா பிறக்க முடியும். ஆனால் தற்கொலை செய்து கொண்ட இந்த உணர்வான அந்த உயிரான்மா ஒரு உடலுக்குள் சென்ற பின் அந்த உடலுக்குள் இதே வேதனை உருவாக்கி அவனையும் தற்கொலை செய்ய வைக்கும். இதே போல நெருப்பிலே மாய்ந்து நெருப்பிட்டு தன்னை தற்கொலை செய்து கொண்ட அந்த உணர்வு கொண்டு வைத்து வேந்தாலும் அந்த உணர்வின் தன்மை கடைசியில் சுவாசித்த அந்த உயிருடன் ஒன்றி இந்த உடலில் எந்த வேதனைப்பட்டதோ அந்த வேதனையான உணர்வு உயிருடன் ஒன்றி அது நரக வேதனையாக அனுபவித்துக் கொண்டேதான் இருக்கும். ஆனால் அதே சமயம் ஒரு உடலுக்குள் இந்த உயிரான்மா சென்றால் அந்த உயிரான்மா அங்கே சென்று அங்கேயும் இந்த நெருப்பு அது எரியுதே மேல் எரியுதே என்று பார்க்கலாம். அதே போல அவங்க அவசரப்பட்டு இதை தாங்காதபடி மீண்டும் அந்த உடலை மாய்த்துக் கொள்ள அதே போல நெருப்பிட்டு அவர்கள் தற்கொலை செய்து கொள்வார்கள். இதே போல ஒரு மனிதன் நிலைகள் நாம் வாழ்கின்ற நிலைகள் கொண்டு இந்த மனித உடலிலே ஒரு ஆக்சிடென்ட் ஆகிவிட்டார். அதே உணர்வின் தன்மை கொண்டு ஆக்சிடென்ட் ஆகிவிட்டால் அந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த உயிரான்மா வேதனைப்பட்டுக் கொண்டேதான் இருக்கும். ஆக வேற எந்த உடலுக்குள் சென்றாலும் தன் தாய் தந்தையோ மற்றவர்களோ அதை பாசமாக எண்ணியிருந்து அந்த ஆன்மா அந்த உடலுக்குள் சென்று விட்டால் அந்த உயிரான்மா அதை போல உணர்வை தூண்டி அதனால் வேதனை வரச் செய்து அது தாங்காது அந்த உடலை தற்கொலை செய்து வைத்து அதை அழித்துவிடச் செய்யும் நிலைகளுக்கு தன்னை அறியாமல் அந்த உணர்வின் தன்மை கொண்டு அதே துர்பாக்கியமான நிலைகளை உருவாக்கச் செய்யும். ஆக மனிதனான பின் உருவான இந்த உயிரான்மாக்கள் நாம் நினைக்கின்றோம் நமக்குள் உயிரா நின்று எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ அதையெல்லாம் அது நமக்குள் படைத்து அதுவாகவே ஆக்குகின்றது. அதான் கீதையிலே நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய் என்று பொருட்பட அதை சொன்னது. நாம் சுலபத்தில் சிறுவ வந்தால் கடனை வாங்கிவிட்டோம், சரி முடியவில்லை என்றால் அதற்கான உபாயத்தை சுருக்கமாக தேடி அவர்கள் தற்கொலை செய்யும் நிலைகள் வந்துவிட்டார். அதில் எத்தனை வேதனைப்பட்டு அவர்கள் பட்டனரோ இந்த உடலில் பட்ட வேதனையும் தற்கொலை செய்து கொண்ட வேதனையும் அதற்குள் ரெண்டரை கலந்து அவருடைய நிலைகள் நரக வேதனை அனுபவித்துதான் தீர வேண்டும். எந்த உடலுக்குள் சென்றாலும் இதை போல அந்த உடலை வேதனையாக்கி அந்த நஞ்சினை வளர்க்கச் செய்து வளர்க்கச் செய்து இந்த சந்திரன் எப்படி தேய்மானமாகி கடைசியிலே அந்த சூன்யமாகி விடுகின்றதோ இதை போல நம் உயிரணு சூன்யமாகி நஞ்சின் தன்மை அதிகமாகி ஆரம்ப நிலைகள் கொண்ட புழுவாக நம்மை பிறக்கச் செய்யும். ஏனென்றால் அந்த நஞ்சினை அது உணவாக கொள்ளும். சாக்கடைக்குள் நஞ்சு கொண்ட புழுக்கள் உண்டாகும். அதை நல்ல நீரில் எடுத்து விட்டால் செத்துவிடும். ஆக போல நஞ்சின் தன்மை கொண்ட அந்த புழுக்களுக்கு அந்த நஞ்சான தன்மையை தேவை. அதனின் உணர்வு கொண்டு அதற்குள் இருக்கப்படும் போது அது நல்லது கிடைத்தாலும் அதனிடமிருந்து தப்பித்துக் கொள்ள அது எண்ணும். அதனின் உணர்வு சுவாசித்து இந்த நஞ்சின் தன்மை குறைந்து நல்லதின் தன்மை விளைந்து இப்படி நாம் வருவதற்கு பல கோடி ஆண்டுகள் நாம் அனுபவித்து வர வேண்டும். இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் தப்புவதற்குத்தான் என்று நாம் ஞானிகளும் மகர்ஷிகளும் எவ்வாறு இந்த உடலை விட்டு சென்ற பின் ஒளியின் சரீரமாய்ந்து வேகாக்கலை என்ற நிலையை பெற்றுக் கொண்டவர்கள். இந்த உயிரான்மா இந்த ஒளி சரீரமாகும் போது என்றும் எத்தகைய விஷத்தின் தன்மையும் அந்த ஒளி சரீரத்தில் தாங்காது. அவங்க என்றும் ஒளி சரீரமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலிருந்து வரக்கூடிய உணர்வின் சத்து நம் பூமியிலே படர்ந்து கொண்டிருக்கின்றது. அதனை நாம் பருகுவதற்குத்தான் இப்போ சண்டையிடுவோரையோ மற்ற நீங்க கண்ணிலே பார்க்கும் பல உணர்வின் தன்மை உங்களுக்குள் ஆழமாக ஊழ்வனையாக பதிவாகி விடுகின்றது. அதனை நினைவு கூறும் போது அதனின் உணர்வை உங்களை இயக்குகின்றது. இதை போலதான் இப்போது உயிரணுவின் தோற்றமும் மற்ற நிலைகளும் உங்களுக்குள் நினைவுகூறும் நிலைகள் வைக்கின்றோம். ஒரு விஞ்ஞானி தன் நிலைகள் எதை எதையெல்லாம் கற்றுக்கொண்டானோ அதனின் நிலைகளை மற்றவர்களுக்கு சொல்லிக்காட்டி அதனின் எண்ணங்களை கொண்டிருக்கும் போது அந்த யந்திரத்தை உபயோகிக்கக்கூடிய நிலை வருகின்றது. ஒரு மெய்ஞானி தான் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மையை அவன் கண்டுணர்ந்த பின் அவன் உடலை விளைவித்த அந்த நினைவினை நாம் பதிவாக்கப்படும் போது அந்த பதிவின் நிலைகள் கொண்டே அவன் இயங்கி அதனின் நிலைகள் கொண்டு விண் சென்றார்கள். அவன் என்று உபதேசித்த அந்த மெய்ஞானி எனக்கும் பதிவு செய்த இந்த உணர்வின் தன்மையை காற்றிலிருந்து பருகும் நிலையை உபதேசித்தான். அதற்கொண்டு நாம் எடுத்துக்கொண்டு வரும்போதே எமக்கு குருநாதர் கொடுத்தது போல உங்க உடலிலும் இதை பதிவு செய்து இது கூர்மையாக கேட்டுணர்ந்தால் உங்களுக்கு துன்பம் வரப்போகும்போது, ஏனென்றால் தான் அடுத்த நிலை என்னாவும் தெரியாதபடி இருக்கப்படும் போதுதான் நம் அறியாத நிலைகள் அலட்சியப்படுத்துவதும் பிறர் யாராவது சொன்னால் கோபப்படுவதும் பழித்தீர்த்திடும் உணர்வு கொண்டு அவர்களை அழித்திடும் நோக்கம் கொண்டு வருவதும், இதை போல பிறருக்கு நம்மை அறியாமையை துன்பங்களை செய்வதும், நாம் பிறரை அறியாமல் நாம் துன்பம் செய்யப்படும் நம்மளுக்கு பிறருக்கு தெரியாத நினைப்போம். நாம் அவர்கள் துன்பத்தை உருவாக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியாமல் என் உள்ளே நினைத்து மற்றவர்களை தூண்டச் செய்து துன்பங்களை கொடுத்தாலும் எனக்குள் என் உயிர் முதல் அந்த துன்பத்தை எனக்குள் விளை வைத்துதான் துன்பத்தை உருவாக்கும் சொல்லாகவும் துன்பத்தை செயலாக்கும் எண்ணமாகவும் எனக்குள் இந்த உடலை இயக்கும். பின் அந்த உணர்வின் தன்மை என் உடலிலே தான் சேர்ந்துவிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் உயிர் எதை எண்ணுகின்றோமோ அவை அனைத்தையும் இங்கே படைக்கின்றான். ஆக நாம் எண்ணியபடி அதை செயல்படுகின்றது. ஆகவே ஒரு பாலிலே எவ்வளவு திறமையான நிலைகள் மனிதன் உருவாக்கினாலும் நஞ்சு விழுந்து விட்டால் அந்த பாலின் தன்மை இழக்கச் செய்து நஞ்சின் செயலாக அதை ஆக்கிவிடுகின்றது. இதை போலதான் நாம் மனித உடல் உயர்ந்த குணங்கள் கொண்டாலும் சந்தர்ப்ப வசத்தால் நஞ்சான செயல்களை கண்ணுற்று நாம் பார்ப்பதில்லை. பிறர் செய்யும் செயலை நாம் செயல்படாவிட்டாலும் பிறர் செய்யும் உணர்வினை நாம் நுகர்ந்தறிந்து அறிந்து கொள்ள நினைத்தாலும் இந்த உணர்வுகள் நமக்குள் விளைந்து நஞ்சு கலந்து நல்ல எண்ணங்களை செயலற்ற நிலையாக ஆக்குகின்றது. இதை போலதான் இப்போது மகரிஷி என் குருநாதர் காட்டிய அருள் வழிகொண்டு மகா ஞானியுடைய உணர்வினை கூர்மையாக கேட்டு உணரச் செய்து இந்த உணர்வின் தன்மை உங்க கண்ணுக்குள் வலுக்கூட்டதாக எண்ணம் வைப்பதற்குத்தான் ஆண்டினா பவர் கூட்டுவது போல உங்க நினைவின் எண்ணங்கள் வலு கூட்டி நமக்கு முன் சுழன்று கொண்டிருக்கும் மகரிஷிகளின் உணர்வின் சக்தியை நீங்க எண்ணும் போது நுகர்ந்து உங்க உடலுக்குள் சென்று, இப்ப தங்கத்துக்குள் திரவகத்தை ஊற்றினால் அந்த தங்கத்துக்குள் மறைந்துள்ள செம்பும் பித்தளையும் கரைந்து விடுவது போல உங்க நல்ல குணத்துடன் பிறருடைய தீமையான உணர்வுகள் நீங்க கூர்ந்து கவனித்தனாலும் அது உங்களுக்குள் சேர்ந்த இரண்டரை நிலைகள் கொண்டு கலந்த இந்த நிலையை அதை நீக்குவதற்கு உதவும். அப்படியே உங்களுக்குள் இதுதான் மகரிஷிகளின் அசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உங்க உயிரை எண்ணும் போது இந்த காற்றிலிருந்து எண்ணி அது நுகர்ந்து உங்க உடல்ல வந்த தீமைகள் நீக்க இது உதவும். இதற்கு பேர் தான் ஆத்ம சுத்தி என்று சொல்வது. ஆக இதை போல நீங்க செய்து கொண்டால் நீங்கள் எவ்வளவு உயர்ந்த குணம் கொண்டு இருக்கின்றரோ அதை காத்திடவும் உங்களுடைய நினைவு அலைகள் அனைத்தும் விண்ணை நோக்கி பார்த்திடவும் முடியும். இதை போல நாம் அனைவரும் இப்ப கேட்டுணர்ந்தவர்கள் நாம கூட்டு தியானங்களிலிருந்து அந்த தியானத்திலிருந்து நாம் வரப்படும் போது நம்முடன் உறவாடி கலந்து உறவாடிய இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை நாம் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று நாம் அனைவரும் சேர்த்து நாம் எண்ணுமையானால் அந்த உயிரான்மாவை இன்னொரு பரவா நிலை அல்லாதபடி இதை வென்று சென்ற அந்த மணி சப்தரிஷி மண்டல ஒளி அலையுடன் இந்த உயிரான்மாவை கலக்கச் செய்யப்படும் போது அங்கே சென்ற பின் இந்த உடல் பெறும் இந்த நஞ்சு கொண்ட உடலை பெறும் இந்த நஞ்சினை அங்கே அவர்கள் கருக்கி அந்த உணர்வுகளை கொண்டு அதை இந்த உயிரான்மாவில் இந்த நஞ்சினை கரைத்து விட்டு அந்த உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக இயக்க சக்தியாக ஒளி சரீரம் பெறுவது கிண்ணம். அவர்கள் சென்ற நிலைகள் அங்கே சுழல் வட்டத்தில் நாம் அனைவரும் சேர்ந்துதான் அங்கே அனுப்ப முடியும். நான் ஞானிகளும் மகரிஷிகளும் கடந்த காலத்தில் அவங்க சந்தர்ப்ப பேதத்தால் சந்தர்ப்ப வசத்தால் அவருக்குள் சேர்ந்த இந்த நிலைகள் கொண்டுதான் வின் சென்றார்கள். அவருக்குள் விளைய வைத்த இந்த உணர்வின் என்ன அலைகள் தான் அவர்கள் இப்ப நாம் பேசும்போது எப்படி வருகின்றதோ இதை போல நீங்க எந்த எண்ணங்கள் கொண்டு பேசுகின்றனரோ இவை அனைத்தும் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து இங்கு அலைகளாக படர்ந்து கொண்டிருக்கின்றது. இதை போல அந்த ஞானிகள் வளைந்த இந்த உணர்வின் ஆற்றல் மிக்க இந்த எண்ணங்கள் அந்த எண்ணத்தால் தனக்குள் தீமையை நீக்கி உணர்வாக ஒளியாக மாறிய அந்த உணர்வின் ஆன்மாக்கள் அதிலிருந்து ஆன்மா இங்கே வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றது. அதை நுகர்ந்து அறிவதற்கே தான் இப்போ உங்களுடைய நினைவலைகளை கூர்மையாக கவனிக்க செய்து நாம் எப்படி ஒரு ஆண்டினாவுக்கு பவர் கொடுக்கின்றோமோ இதை போல உங்களுக்கு அந்த நிலைகள் பெற வேண்டும். அந்த மகா ஞானியுடைய அருள் ஆசைகள் நீங்கள் சுவாசிக்க வேண்டும். உங்கள் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும். மெய்ப்பொருள் நீங்கள் காண வேண்டும். உங்களை அணுகிய உணர்வுடைய நிலைகள் கொண்டவர்களுடைய நிலைகளை இப்போ உடலை விட்டு பிரிந்து சென்றாலும் அந்த ஆன்மா இன்னொரு உடல் பெறாத நிலையும் அதே உடலின் உயிரான்மா இன்று சப்தரிஷி மண்டலமுடன் கலந்து இன்னொரு உடல் பெறாத நிலைகள் அங்கு கருகிவிட்டு அந்த உயிரான்மா ஒளி சரீரம் பெற வேண்டும். நாம் இதை செய்வதற்குத்தான் என்று சொல்வார்கள் என்று கங்கையிலே கொண்டு போய் சாம்பலை கரைத்து விட்டால் அதை நாம் அவர்கள் மோட்சம் அடைந்து விடுவார்கள். அந்த ஒளி கங்கையில் இந்த உயிரான்மா கலந்தால்தான் அங்கு இருக்கக்கூடிய நஞ்சினை நீக்கி அங்கு ஒளி சரீரம் பெறும். இதை போலதான் இப்ப நாம் விநாயகர் கோயிலில் கொண்டு இறந்த கொண்ட பின் இந்த சாஸ்திரம் எல்லாம் முடிச்ச பிற்பாடு மாவிளக்கேற்றி அதுல நெய்யை ஊற்றி தீபத்தை ஏற்றி தலைமகன் விநாயகர் கோயிலில் கொண்டு போய் விலைக்கு அணையாத கொண்டு போத்தி கொண்டு விநாயகர் கோயிலில் கொண்டு போத்தின உடனே அங்க கொண்டு ஒரு அர்ச்சனை செய்யாச்சுன்னா அங்கே மோட்சலோகம் பெறுவார்னு சாஸ்திரத்துக்கு செய்கிறார். அது அல்ல. நாம் இந்த வினைக்கு நாம் மகரிஷிகளின் அருள் சக்தி நாம் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வின் தன்மை நமக்குள் வினைக்கு நாயகனாக்கி இந்த நிலையின் எண்ணங்கள் கொண்டு நம்முடன் சேர்ந்து உணர்வான அந்த உயிரான்மாக்களை நாம் எல்லாரும் சேர்த்து அந்த சப்தரிஷி மண்டல ஒளியுடன் அந்த விநாயகர் என்பது உண்மை உணர்த்தினவன் அந்த மகரிஷி. ஆகனாலே நாம் முன் சேர்த்துக்கொண்ட வினைக்கு நாயகனான இந்த மனித உடலை வைத்ததால் அந்த மெய்ஞானி உணர்வு கொண்டு நம்முடன் வாழ்ந்து வளர்ந்த அந்த மனிதனை எண்ணி அந்த உயிரான்மாவை எண்ணி அந்த உயிரான்மா சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து அது ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று இப்படி ஒளியாக்க அன்று சொன்னார்கள் என்று நாம் அதல்ல விளக்கேற்றுக் கொண்டு போய் ரெண்டு அர்ச்சனை பண்ணியாச்சுன்னு விநாயகர் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவாருன்னு நாம நினைக்கிறோம். ஆக இதையெல்லாம் சாஸ்திர விதிகளாக தான் மாற்றிவிட்டார்களே தவிர உண்மை பொருளை நாம் காண முடியாத நிலைகள் ஆக்கி நம்மை அறியாமலே நமக்கு தண்டனை கொடுத்து கொண்டிருக்கும் நிலைகளிலிருந்து இன்று விஞ்ஞான உலகத்தால் இன்று நஞ்சு கொண்ட உணர்வுகளாக படர்ந்து கொண்டிருக்கும் நிலைகள் கொண்டு மனிதனுடைய சிந்தனையும் சீர்கெட்டு வருகின்றது. இதை போல நாம் மனிதன் உணர்வுக்குள் நாம் எடுத்துக்கொண்ட தீமையான உணர்வுகள் நமக்கு நாம் தண்டனை கொடுக்கும் நிலையாக இன்று விளைந்துவிட்டது. நாட்டை காக்க அணுவை பிளந்து அணுவின் ஆற்றலை பெருக்கி தன் நாட்டை காக்க பிறர் நாட்டை அழிக்க எண்ணினான். அதனின் உணர்வலைகள் இன்று உலகம் முழுதுக்கும் படர்ந்து ஆக நஞ்சு கொண்ட வெப்பத்தை உருவாக்கினாலும் அதனை எண்ணம் கொண்டு மனிதன் தனக்குள் சுவாசித்து அழித்திடும் உணர்வை தனக்குள் வளர்த்து வெளியிட்ட இந்த உணர்வின் அலைகள் சூரியன் காந்த சக்தியால் கவரப்படும் போது அணுவை காட்டிலும் மனித உணர்வுக்குள் கலந்த இந்த நிலைகள் வெகு தூரம் நிலை கொண்டு அணுவாக வெடிக்கும் இடங்களுக்காகின்றது. ஆனால் மனிதனுடைய எண்ணங்களோ நினைக்கும் மாத்திரத்தில் அது எங்கே எண்ணி ஏகுகின்றோம் அதன் உணர்வலைகளை ஊடுருவி சென்று அதனின் இயக்கமாக இயக்கிவிடும். இதை போல மேகங்கள் மழை பெய்யும் போது இவர்கள் இயேசுவார்கள் என்றால் இதை போல உணர்வுகள் கலக்கப்பட்டு மழை பெய்வதையை தடைப்படுத்திவிடும். உதாரணமாக கடந்த காலங்களில் மனிதன் தனக்குள் மழை இல்லை என்றால் ஒழுக்க சீரர்களாக இருந்து மெய்ஞானிகள் காட்டிய அருள்வழி கொண்டு தவறற்ற நிலைகள் வாழ்ந்த அக்காலங்களில் இங்கிருந்து மழை பெய்யவில்லை என்றால் மழைக்கு இடையூறு வந்தால் என்றால் அதே சமயத்தில் இயற்கை கோள்களால் மற்ற கோள்களின் நிலைகளை சனிக்கோளின் தன்மைகள் நாம் பூமியின் சுழற்சி வட்டத்துக்குள் சனிக்கோளிலிருந்து வெளிப்படும் அந்த உணர்வலைகள் நாம் நம்முடைய ரேகைக்கு அச்சரேகைகள் என்று சொல்வார். நம்முடைய பூமியின் நிலைகள் நம்முடைய நிலைக்கு மேலாக அந்த சனிக்கோளுடைய உணர்வலைகள் வரவில்லை என்றால் இங்கு மழை குறையும். அது அதிகமாக மற்ற கோளுடைய சுழற்சியில் அங்கே வந்தால் அங்க மழை அதிகமாக இருக்கும். இப்படி மாறி சென்றாலும் மனிதன் தன் எண்ணத்தால் தன் உணர்வின் தன்மை மழை வேண்டும் என்று காட்டுக்குள் சென்று சிறிதளவு குடங்களில் நீர் எடுத்து சென்று காட்டுக்குள் நின்று அந்த ஊர் மக்கள் அனைவருமே மழை வேண்டி இந்த உணர்வின் தன்மை வானை நோக்கி ஏகும்போது இந்த உணர்வலைகள் ஊடுருவி சென்று ஆக கவர்ந்து கொண்ட காந்த அலைகளுக்குள் மறைந்து கொண்ட மேகத்தின் நிலைகளை பிரித்து மேகம் மூட்டமாகி அவன் வீடு வந்து சேர்வதற்கு முன் அது மழை பெய்வதை கண்டிருக்கலாம், கேட்டிருக்கலாம். அதை அனுபவித்த பெரியவர்களும் இருப்பார்கள். மழை இல்லை என்றால் அதை போல நிலைகள் முந்தி வழிக்கு செய்தது. இன்று நாம் மழை வந்துவிட்டால் தொலைஞ்சு போற மழை வந்துடுச்சுன்னு தொலைஞ்சு போயிட்டே இருக்கு. இப்ப இவ்வளவு தண்ணிக்கு தரித்திரமாகி கொண்டிருக்கின்றது. இந்த வருடமே விஞ்ஞான அறிவு கொண்டு மழையின் நிலைகள் சுருக்கமாகி கொண்டு வருகின்றது என்று இன்று நாம் தவித்துக் கொண்டிருக்கும் நிலைகள் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இவையெல்லாம் ஆடி மாசம் இருக்கும் நிலைகளை காற்றியை தன்னுடைய காற்றால் அது கவர்ந்து நாம் காற்று ஸ்பேன் போட்ட உடனே எப்படி துணியில் இருக்கக்கூடிய நிலைகள் இந்த காற்று அது உறிந்து கொள்ளுகின்றதோ இதை போல காற்றின் வேகம் அதிகமாக நாம் பூமிக்குள் இருக்கும் நீரும் வடிந்துவிடும். இதை போல தாவர இனங்கள் மடிந்திடும் நிலை வருகின்றது. இதை போன்று மனிதனுக்குள் இருக்கும் நிலையும் தீமை ஏற்படும் நிலைகள் இந்த கடும் வறட்சியாக வரும் இந்த நிலையில் நாம் மனிதனுடைய நிலையோ வேதனை அதிகமாக சுவாசிக்கும் நிலையும் வருகின்றது. இதை போல உலகம் முழுதுக்குமே நஞ்சு கொண்ட நிலைகள் வந்து மனித இனமே இல்லாத அற்றுப்போகும் நிலைகளுக்கு மனிதனுடைய எண்ணங்கள் அழிந்திடும் நிலை இங்கே உருவாகி கொண்டிருக்கும் இக்காலத்தில் தான் MAMAHARISHI வெளியிட்ட இந்த உணர்வின் சத்தை விண் உலகத்தில் இன்று சுழன்று கொண்டிருக்கும் அந்த ஞானிகளிடமிருந்து வெளிப்படும், அந்த மகர்ஷிகளிடமிருந்து வெளிப்படும் அந்த ஞான உணர்வின் தன்மை நமக்குள் படர்ந்திருப்பதை நீங்கள் நுகர்ந்தறிந்து உங்கள் அறியாத இந்த எதிர்களை நீக்கச் செய்து இதைப் போல நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து அந்த உயிரான்மா சென்ற பின் இந்த உணர்வின் ஆன்மாக்களை விண்வெளியிலே செலுத்தச் செய்து அவர்கள் சம்பந்தப்பட்ட இன்னைக்கு என் தாய் தந்தையருடைய நிலைகள் இறந்துவிட்டால் நான் உங்களுடன் கூட்டு அமைப்பாக இருந்து என் தாய் தந்தையின் உயிரான்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று இருந்து சொல்லும் போது எல்லோரும், ஏனென்றால் இன்னைய வரையில் உபதேசித்த அந்த உணர்வுகள் ஐக்கிய உணர்வுடன் வலுகொண்டதாக இருக்கின்றது. இதை போல நாம் கூட்டு அமைப்போல இருக்கும் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்கள் எத்தனை வேதனைப்பட்டு எத்தனை நிலைகள் அடைந்தாலும் இன்னொரு பிறவா நிலைகள் பெற வேண்டும் என்று நாம் கூட்டு அமைப்பாக எண்ணி வலுகொண்ட உணர்கொண்டு இந்த ஆன்மாக்களை விண் செலுத்துறதுதான் இந்த பௌர்ணமி நாள். அவ்வாறு விண் செலுத்தி விட்டால் உங்களுடைய எண்ணங்கள் வாணி நோக்கி எண்ணும் போது அந்த விண்ணின் ஆற்றலை அங்கிருந்து வரும் இந்த நிலையை சுலபமாக நீங்க பெற முடிகின்றது, உங்களையும் காத்திட முடிகின்றது. இதை போல் காலத்தால் உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாக்களை இதை போல கூட்டு தியானங்களிலிருந்து அந்த இறந்த வீட்டுகளில் இருந்தாலும் இதை போன்று இந்த ஆன்மா இன்னொரு பிறவா நிலையை பெற வேண்டும் என்று அந்த உணர்வின் தன்மை ஓங்கி செலுத்தி அந்த உயிரான்மா இதை போல செய்தால் பிறவா நிலை பெறுவதோடு மட்டுமல்லாதபடி அந்த மெய் உணர்வை அங்கு உள்ளவர்களுடைய நிலைகளும் பெற முடிகின்றது. அவர்கள் மெய் ஒளி பெற அந்த உணர்வின் தன்மை உடலுக்கு கூப்பிட்ட நாம் வாழ்க்கையில எடுத்துக்கொண்ட வேதனை உணர்வு நம் வீட்டிலே அது சேராத வண்ணம் அது தடுத்துட முடியும். இல்லை என்றால் நாம் எதனையும் கொண்டு எந்த பாசத்தை கொண்டிருந்தோமோ ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டு வேதனையாக இறக்கப்படும் போது அந்த வேதனை உணர்வு நமக்குள் சுவாசித்தால் நாம் உடலிலே கலந்து கொண்ட இந்த உணர்வுகள் நாம் வீட்டிலே படிவதோடு மட்டுமல்லாதபடி அடிக்கடி பேசி உணர்ந்த நம் குடும்பத்துக்குள் இதய நிலைகள் வினையாகி இதன் உணர்வின் தன்மை இந்த வாழ்க்கையிலே இருள் சூழும் நிலையாகி மனித வாழ்க்கையில் எத்தனையோ தொல்லைகளை உண்டாக்கி விடுகின்றது. மீண்டும் மனிதன் மனிதனாக பிறக்காத நிலை ஆக்கிறதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளதான் எமது குருநாதர் காட்டிய அந்த அருள் அடிப்படை இங்கே வந்தோர் அனைவருமே தன்னை அறியாது சேர்ந்த இருள் சூழ்ந்த நஞ்சினை விலகி மெய்ஞானியின் அருள்ஒளிகள் உங்களுக்குள் வளைந்து நீங்கள் எண்ணும் போது அந்த மகிழ்ச்சியின் அருளாற்றலை பெற்று உங்கள் அறியாது சேரும் தீய வினைகளினுடைய நிலைகள் நீக்கி உங்கள் மூச்சும் பேச்சும் வெளியிடும் இந்த நிலைகளிலிருந்து இன்று நாம் மற்றவருடைய துன்பங்களை போக்க நிலையும் நாம் எடுத்துக்கொண்ட இந்த எண்ணத்தின் தன்மையை விண்ணை நோக்கி பாய்ச்சி இன்று மழை மேகங்களை கூடச் செய்து நல்ல மழைகளாக பெய்ய வைக்கும் அந்த சக்தியினை நாம் பெற வேண்டும். ஏனென்றால் இந்த விஞ்ஞான உலகில் 96 என்று அடையப்பட போகும்போது அந்த 96க்குள் இந்த உலகம் மனிதனுடைய சிந்தனைகள் அழிந்திடும் நிலை வருகின்றது. உலக மேகங்கள் நஞ்சு கொண்டதாக அது வளர்ந்து கொண்டிருக்கும் இத்தருணத்தில் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி என்று தென்னாட்டிலே தோன்றிய அந்த அகசிமா மகரிஷியின் அருளாற்றமிக்க இச்சக்திதான் அங்கே இன்றும் அதனை நிலைகள் கொண்டு இன்று ஒளி சரீரம் பெற்ற இந்த தென்னாட்டிலிருந்து சென்றவன் தான். அதன் நிறைவு கொண்டுதான் பின் சென்ற பின் உணர்ந்த தனக்குள் எடுத்துக்கொண்ட அனைவரும் இன்று சப்தரிஷி மண்டலங்களாக இருக்கின்றனர். என்றால் அகஸ்தியன் என்று இப்ப நம்ம கதையில் வரும் அகஸ்தியன் அல்ல. பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் மனிதன் முதல் உயர்வு பெற்றதும் உணர்வின் அணுவின் தன்மை ஆற்றலை அறிந்தவன் தான் அகஸ்தியன் என்று அதை பெயரிடப்பட்டு அவன் துருவத்தை அறிந்து துருவத்தை நுகர்ந்து துருவத்தின் ஆற்றலை தனக்குள் பெருக்கி துருவ மகரிஷி ஆனான். அதனை பின்பற்றி அவர்கள் வெளியிட்ட இந்த உணர்வுகளை பூமியிலே படர்ந்து வந்த நிலையை அவனைப் போல பின்பற்றி அவனின் வாழ்க்கையில் ஒளிய சரீரம் பெற்றதுதான் சப்தரிஷி மண்டலம் என்றும் 33 கோடி தேவாதி தேவர்கள் சப்தரிஷி மண்டலங்களில் எண்ணில் அடங்காத இந்த உயிரான்மாக்கள் கலந்து உள்ளது. ஆகவே ஒளி சரீரமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே துருவ நட்சத்திரத்தை அணுகிதான் சப்தரிஷி மண்டலம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. சூரியனை அணுகி நமது பூமி சுழல்வது போல பூமியிலிருந்து உயிரணுக்களாக சென்று அவன் எடுத்துக்கொண்ட அந்த துருவ நட்சத்திரத்தை அணுகிதான் மனிதனாக இருந்த அனைவருமே இன்று துருவ நட்சத்திரத்தை சுழன்று கொண்டு சப்தரிஷி மண்டலங்களாக இருக்கின்றனர். ஆகவே அத்தன்மை பெறும் இந்த நன்னாளை தேர்ந்தெடுத்தது எமது குருநாதர். ஆகையினாலே இந்த பௌர்ணமி எப்படி ஒளியாக இருக்கின்றதோ நம் உயிரான்மா என்றும் நிலையான ஒளி சரீரம் பெறும் நன்னாளாக நினைத்து நாம் தேய்வு இல்லாதபடி என்றும் ஒளியான அந்த பௌர்ணமி என்றும் முழு நிலாவாக நாம் மகிழ்ச்சி. சூரியன் கதிரியக்க வெப்பமானாலும் முழு நிலா எப்படி அது முழுமையாக நமக்குள் மகிழ்ச்சி ஊட்டுகின்றதோ இதை போல நம் உயிரின் தன்மை முழு நிலா போல மகிழ்ச்சி ஊட்டும் உணர்வின் அலைகளாக நாம் வளர்ந்து என்றும் நிலை பெறச் செய்யும் அந்த சக்தியின் தொடராக நாம் வர வேண்டும் என்பதற்குத்தான் இந்த தியானம்.